அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரட் இருந்ததுன்னா நீங்கள் உடனே இந்த ரெசிபியை செய்யலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செஞ்சு முடிக்கலாம். எல்லோரும் திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி 2 கேரட் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி டெல்லி கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாதாரண கேரட்டில் கூட இதை பண்ணலாம். இப்போ இந்த ரெண்டோட கேரட்டை நல்லா தோலெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம நீக்கி எடுத்துடலாம். 2 கேரட்டோட தோலையும் நல்லா ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம இதை கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ 2 கேரட்டையுமே நல்லா தோலெல்லாம் எடுத்தாச்சு. அதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கேரட்டோட அந்த காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கேரட்டை வந்து நல்லா பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய பீசஸாகவே கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2 கேரட்டுக்கும் பீசஸை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். 2 கேரட்டையும் நல்லா பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கே வந்து குக்கர் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த கேரட் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 4 விசில் வந்து நல்லா ரெடி ஆகணும். அந்த கேரட் வந்து நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு ஓரளவுக்கு வேகணும். விசில் போட்டுக்கலாம். 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுத்து. பாருங்கள், நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. கேரட்டை பாருங்கள், கட் பண்ணால் இந்த அளவுக்கு நல்லா மாவாக வெந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகிற மாதிரி கேரட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. வேக வச்ச கேரட் எல்லாத்தையும் நல்லா தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு பாருங்கள், வெறும் கேரட்டை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் அந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம அரைச்செடுக்கணும். இதில் வந்து இந்த கேரட் வேக வச்ச தண்ணியவே தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் வந்து நான் இன்றைக்கி ஆவின் பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி விடாமல் காய்ச்சணும். இப்போ இந்த பேக்கெட் பாலை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்கான பாலாக காய்ச்சினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா திக்கான பாலாக தண்ணி விடாமல் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொங்கி வரட்டும். பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த கேரட் பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேரட் பேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்தாச்சு.
இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கேரட் பேஸ்ட் வந்து அந்த பாலோடு அப்படியே நல்லா பைண்டாகி வரணும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கேரட் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த பால் வந்து நல்லா பாதியாக அப்படியே நல்லா கொதித்து சுண்டி வரணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த பால் எந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். கைவிடாத கலரிட்டே இருக்கணும். நல்லா அப்போ தான் கன்சிஸ்டன்சி நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா கொதிச்சு அதனால் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா பாதியாக குறைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் முந்திரி பருப்பை பாருங்கள் நல்லா இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து முள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பாதாம் பிஸ்தா இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் தான் கொதிச்சோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேரட் கீர் வந்து அருமையாக ரெடி ஆகிடுது. அந்த ஒவ்வொரு வாயிலையும் அந்த முந்திரி பருப்போட க்ரன்ச்சினஸோட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறினோடனே நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டிதான். இப்போ வந்து அந்த கீர் வந்து கொஞ்சம் கூலாகிடுது. அவ்வளோதான், நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டிதான். நம்மளோட சுவையான கேரட் கீர் சூப்பராக தயாராகிடுச்சு. கேரட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை செய்ய மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கேரட் கீரை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மேலே வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பை பாருங்கள், லைட்டாக அப்படியே சாப் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து அப்படியே மேலே அப்படியே போட்டுக்கலாம் ரெண்டுத்துக்கு மேலேயும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.